Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் இந்த வீக் வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், முத்தழகு. இதோட ஸ்டோரி கொஞ்சம் ரெண்டு பொண்டாட்டி ஸ்டோரி அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இதோட ஸ்டோரி என்னன்னு தெரியும். ஹீரோவுக்கே தெரியாமல் நடந்த ஒரு திருமணம் தான் ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிறது. ஆனால் இதில் முதல் மனைவி பிடிக்காததுனால வேண்டாம் அப்படின்ட்டு, பிடிக்காததுனாலன்னு இல்லை, அவங்க கேரக்டர் வந்து ரொம்பவே தப்பாக இருக்கிறதுனால ரெண்டாவது மனைவியோட வாழணும்னு தான் ஆசைப்படுறாரு பூமி. ஆனால் இவங்க வந்து பல கிரிமினல் வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க அஞ்சலி. இப்போ கன்சீவாக இருக்கிறதா சொல்லி துணி மூட்டை வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறது அந்த மாதிரிலாம். அப்கமிங்கில் முத்தழகுக்கு பேபி ஷவர் ஃபங்க்ஷன் வரப்போகுது. ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகி அந்த நெத்தி சுட்டி எல்லாமே வச்சு நலங்கு வச்சிருக்க மாதிரியான ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. முத்தழகு மட்டும் இந்த காஸ்டியூமில் இருக்கிறதுனால ஒரு வேளை அஞ்சலி ப்ரெக்னென்ட் இல்லை அப்படிங்கிற விஷயம் வந்து உண்மை வெளியில் வந்துருச்சா என்ன அப்படிங்கிறது தெரியல. ரெண்டு பேருக்குமே பேபி ஷவர் ஃபங்க்ஷன் அப்படின்னா ரெண்டு பேருமே நல்லா அழகாக ரெடி ஆகி டான்ஸ் ரீல்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. முத்தழகு மட்டும்தான் பியூட்டிஃபுல்லான காஸ்டியூமில் வந்து இருக்க மாதிரி ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருந்தது. சீரியல் ரொம்பவே வேகமாக போகுது. ஏன்னா இப்போ தான் கன்சீவாக இருக்காங்க அப்படின்னே தெரிஞ்சுது. ஆனால் ஒரு சில வாரங்கள்லேயே பேபி ஷவர் ஃபங்க்ஷன் அளவுக்கு வயிறு வந்து பெருசாக்கி கொண்டு வந்துட்டாங்க. அப்கமிங் இவ்வளோ வேகமாக மூவ் ஆகிறதுனால சீரியல் முடிய போகுதா அப்படின்னு ஒரு சிலர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. எனக்குமே தெரியலை. எனக்குமே தோணுச்சு, என்னடா இவ்வளோ வேகமாக நகருது அப்படின்ட்டு. ஏன்னா விஜய் டிவியில் ஒரு சீரியல் இவ்வளோ சீக்கிரமாக மூவ் ஆகாதே, பேபி ஷவர் ஃபங்க்ஷன்லாம் நடக்காதே, எப்படியும் ஒரு ஒரு வருஷத்துக்காவது வயிற்றுக்குள்ளே பாப்பா இருக்கிற மாதிரி காட்டுவாங்களே அப்படின்னு நானுமே யோசித்தேன். பாப்போம் வெயிட் பண்ணி அப்கமிங் இந்த வேகத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்ன கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.